ஹல்லேலூயா. ஆமென். நாம் ஆராதிக்கிற இயேசு நம்மை கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். நீங்க பாருங்களேன், 10 ஆண்டுகளுக்கு 20 ஆண்டுகளுக்கு முன்பாக உங்க வாழ்க்கையில் நடந்த சில சம்பவத்தை உங்க முன்னாடி கொண்டு வைங்க. நீங்க எவ்வளோ யோசிச்சிருப்பீங்க, எவ்வளோ யோசிச்சிருப்பீங்க, அதுவா இதுவா இதாச்சா அதாச்சா எத்தனை யோசிப்பீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க திரும்பி பாருங்க, நீங்க யோசிச்சதெல்லாம் உங்களுக்கு ஒண்ணு தோணும், சரி நான் தேவையில்லாம யோசிச்சேன், நான் தேவையில்லாம யோசிச்சேன், நான் எதுக்கு அப்படி யோசிச்சேனே தெரியல, நான் யோசிச்சது மாதிரி எதுவுமே இல்லைல்ல, நான் யோசிச்சது மாதிரி எதுவுமே இல்லைல்ல. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் அதை தான் திரும்ப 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 உங்களுக்கு சொல்றார். No depression. நான் சொல்றேன், நீங்க டிப்ரெஷன் இல்லாம வாழ முடியும், நீங்க மன அழுத்தம் இல்லாம வாழ முடியும். எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொன்னா, இப்ப என் முன்னாடி இதான் இருக்குதா, என் முன்னாடி கஞ்சி தான் இருக்குதா, ஐயோ நான் எல்லாரையும் பிரியாணி சாப்பிட்றாங்களே நான் கஞ்சி சாப்பிட்றேனே அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் முன்னாடி இருக்கிறத சத்தமா சொல்லுங்க, என் வயிற்றுக்கு நான் சாப்பிட்றேன், அவ்வளோதான். நாளைக்கு பிரியாணி இல்லைன்னு நான் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாளைக்கு பிரியாணி தேவைன்னா கர்த்தர் காகங்களை கொண்டும் என்னை போஷிக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். எதுவுமே எதுவுமே அப்படிதான், எதுவுமே அப்படிதான். நீங்க நான் சொல்ற ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க. நம்ம ரொம்ப சுகமாய் வாழணும். நான் அப்படிதான் ஜெபம் பண்றேன். சுவர் இருந்தால் தான் சித்திரம், நம்ம உயிரோட இருந்தாதான் எல்லாமே. நான் உயிரோட இல்லாம எனக்கு கார் இருந்து பிரயோஜனம் இல்லை. நான் உயிரோட இல்லாம என்னுடைய பணம் இருந்து எனக்கு பிரயோஜனம் இல்லை. நான் உயிரோட இல்லாம ஜாதியை குறித்து பெருமை பாராட்டி என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. நானே நல்லா இல்லாம எனக்கு அத்தனை சொந்தக்காரங்களை நான் நல்லா வச்சு என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு நிறைய பேர் சொந்தக்காரங்களுக்காக தன்னுடைய சரீரத்தை இழக்கிறாங்க. ஜாதின்ற ஒரு பேர்ல தன்னுடைய சரீரத்தை இழக்கிறாங்க. தன்னுடைய வீட்டில் நடந்த ஏதோ ஒரு சம்பவத்துக்காக தன்னுடைய சரீரத்தை இழக்கிறாங்க. பிரதர், சிஸ்டர், இல்ல அன்பு தகப்பனே, தாயே, எதுக்காக உங்க உடம்பை இழக்காதீங்க. நீங்க தான் மேல முக்கியம், நீங்க தான் முதல்ல வேணும், நீங்க தான் நல்லா இருக்கணும். நீங்க நல்லா இருந்தாதான் எல்லாமே ஒர்க் ஆகும். நீங்க நல்லா இருந்தாதான் எல்லாத்தையும் அனுபவிக்கவே முடியும். நீங்களே நல்லா இல்லாம உங்களை அழிச்சுக்கிட்டுட்டு இன்னொன்னு ஆசீர்வாதம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். அது உங்களால பயன்படுத்தவும் முடியாது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் கர்த்தர் அவனை கெடுப்பார். நீங்களே தேவனுடைய ஆலயம். இந்த சரீரம் என்ன ஆகுமா? நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இந்த சரீரத்தை தண்ணி அடிக்கிறவன் கெடுக்கிறான், பாக்கு போடுறவன் கெடுக்கிறான், கெட்ட வார்த்தை பேசுறவன் இந்த சரீரத்தை கெடுக்கிறான்னு நினைக்கிறாங்க. இல்லவே இல்லை. யோசனை கூட சரீரத்தை கெடுக்கிற பெரிய ஆயுதம் தான். நிறைய பேரு ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நிறைய பேரு தண்ணி அடிச்சு சரீரத்தை கெடுக்கிறது இல்ல, சிகரெட் அடிச்சு சரீரத்தை கெடுக்கிறது இல்ல. ஆனா எதுல கெடுத்துக்கிறாங்க தெரியுமா? யோசிச்சு யோசிச்சு தன் சரீரத்தை கெடுத்துக்கிறாங்க. யோசிச்சு யோசிச்சு தான் நமக்கு நிறைய பேருக்கு வியாதியே வருது. திங்க் பண்ணி திங்க் பண்ணி தான் நிறைய பேர் நம்ம ஒன்றும் இல்லாம போயிடுறோம். ஆனா இன்னைக்கு நம்ம சிலுவையில அறைய போறோம். நான் நம்புறேன், இனி ஸ்டாப் திங்கிங். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். நான் இனி யோசிக்கணும்னா ஒன்னே ஒண்ணு, உண்மை உள்ளவைகளை மட்டும்தான் நான் யோசிப்பேன், வேற எதையுமே யோசிக்காம. யோபுனுடைய மனைவி யோபு ரெண்டு பேருக்கும் இருக்கிறது ஒண்ணுதான். யோபு என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். இந்த தோல் முதலானவைகள் அழுகி போனாலும் அந்நிய கண்கள் அல்ல, என் கண்கள் அவரை காணும். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என்ன மாதிரி யோசனை பாருங்களேன், என்ன மாதிரி ஸ்டாப் திங்கிங். எதையுமே யோசிக்கல, எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு. சொத்து போச்சு, சுகம் போச்சு, பிள்ளைங்க போயிட்டாங்க, சரீரத்துல வியாதி வந்துச்சு. ஆனா கூட யோசிக்கிறதுக்கு மட்டும் இடம் கொடுக்கவே இல்லை. சரி பரவாயில்ல, நான் முன்னாடி போனா இல்ல, பின்னாடி கிரியை செய்தும் அவரை காணேன், ஆனாலும் நான் போகும் வழி ஆண்டவர் அறிவார், கண்டிப்பா அறிவார். என்னை காண்கிறவர் எனக்கு முன்னே இருக்கிறார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருக்கு சொல்றாரு, நீங்க ஒருவேளை ஒரு பெரிய வியாதியினாலே அகப்பட்டிருக்கலாம். அந்த வியாதியை குறித்து நிறைய பேர் டெபினேஷன் பல மடங்கு சொல்லிட்டே இருக்கலாம். ஐயோ இந்த வியாதி உங்களுக்கு வந்துச்சா பிரதர், சிஸ்டர், இந்த வியாதி உங்களுக்கு வந்துச்சா, இது எப்படி கொண்டு போய் விடும் தெரியுமா, இது எங்க கொண்டு போய் விடும் தெரியுமா, இது வந்து அவங்க நிறைய பேர் உயிரோடு இல்லை தெரியுமா, என்னென்னமோ சொல்லலாம். ஆனா ஆண்டவர் உங்க கையை பிடிச்சு சொல்றாரு, அந்த வியாதியை குறித்து நீ ஆராய வேண்டிய அவசியம் கேட்கல. பக்கத்துல இருக்க கையை பிடிச்சு சொல்லுங்க, ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு வியாதி வரும்போது, ஒரு போராட்டம் வரும்போது அவங்களை குறித்து ஆராய வேண்டிய அவசியம் நமக்கு கேட்கல, இல்லவே இல்லை. அதை குறித்து நம்ம ஒன்றும் இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த கூகுள் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு. எதுக்கெடுத்தாலும் உடனே போய் சர்ச் பண்ணிடுறது, கூகுளில் சர்ச் பண்ணிடுறது, யூடியூப்ல சர்ச் பண்ணிடுறது. என்ன இதுக்கு என்னவா இருக்கும், இதுக்கு என்னவா இருக்கும், அங்க என்ன சொல்ல போறாங்கன்னு நினைக்கிறீங்க? காய்ச்சல், எனக்கு காய்ச்சல் வந்தது எப்படி அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா என்ன எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்படியே ஆரம்பிக்கும் போது ஆரம்பிப்பான், காய்ச்சலா சில வேளை இப்படியும் வந்திருக்கலாம், சில வேளை இப்படியும் வந்திருக்கலாம், சில காய்ச்சல் உங்களை சாகிற வரைக்கும் கொண்டு போயும், சில காய்ச்சல் ரத்தத்தை உறைய பண்ணும். அதை வாசிச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளவுதான், பிபி வந்தே செத்துற வேண்டியதுதான் நம்ம. யாராவது பாசிட்டிவா உனக்கு காய்ச்சல் வந்தது ரொம்ப நல்லது, உன் உடம்பு எதிர்ப்பு சக்தியை தேடி வருகிறது, ஒன்றும் இல்லை, நல்ல ரச சாதத்தை பிழிஞ்ச அடி, நல்லா சாப்பிடு, படுத்து தூங்கு, 4 நாள் ரெஸ்ட் எடுக்க தான் கர்த்தர் உனக்கு அனுமதிச்சிருக்கிறார் இந்த காய்ச்சலை. நீ ரொம்ப ஓடிட்டு இருக்க, ஆண்டவரும் பார்த்துட்டே இருந்தாரு, உன்னை எப்படி ரெஸ்ட் எடுக்க வைக்கலாம்னு யோசிச்சாரு. சரி காய்ச்சல் கொடுத்தாதான் இவன் ரெஸ்ட் எடுப்பான் அப்படின்னு ஆண்டவர் உனக்கு காய்ச்சல் கொடுத்தாருன்னு எந்த கூகுளாவது சொல்லுமா?
ஹலோ, எந்த கூகுளாக சொல்லுமா? ஒன்னு சொல்லும். எந்த கூகுள் சொல்லும்னா இது சொல்லுங்க, இது சொல்லுங்க. காய்ச்சல் வந்தது கெட்டதுன்னு சொல்லாது, நல்லதுன்னு தான் சொல்லும், நல்லதுன்னு தான் சொல்லும். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, எல்லாத்தையும் போய் ஆராயாதீங்க, எல்லாத்தையும் போய் தேடாதீங்க, எல்லாத்தையும் போய் யோசிக்காதீங்க. ஆண்டவரே உங்க கையில கொடுக்குறேன், எது நடக்குதோ அதை எனக்கு நன்மையாய் மாற்றி கொடுக்கிறதற்கு வல்லவராய் இருக்கிறார். ஆமேன் சொல்லுவோம். நடந்ததெல்லாம் நன்மைக்கே, நடப்பதெல்லாம் நன்மைக்கே. இன்றைக்கு இந்த ஆலயத்திலிருந்து போகும்போதே எல்லா யோசனையும் நான் சிலுவையில அறையிறேன், எல்லா யோசனையும் நான் இங்கே விட்டுட்டு போறேன். என்னை கர்த்தர் நடத்துவார். நான் நல்லதை மட்டும்தான் யோசிப்பேன். இல்லைன்னா அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே நல்லதை மட்டும்தான் நான் யோசிப்பேன். கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். தேவனே, இந்த பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது ஒரு மகிமை கடந்து வருவதாக, ஒரு மகிமை கடந்து வருவதாக, ஒரு பிரசன்னம் கடந்து வருவதாக, ஒரு இரக்கம் கடந்து வருவதாக. இப்பொழுது ஒவ்வொருத்தருடைய தலையின் மேலும் தேவனுடைய மகிமை, தேவனுடைய மகிமை, தேவனுடைய மகிமை இப்பொழுது, இப்பொழுது அப்பா, இந்த சத்தத்தை கேட்கிற எந்த பிள்ளை என்னுடைய சிந்தனையை ஸ்டாப் பண்ணவே முடியல, நான் என்னென்னமோ யோசிக்கிறேன், கர்த்தர் என்னை தண்டிச்சாரோ, ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ, ஆண்டவர் என்னை விட்டு விலகிட்டாரோ, இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது உம்முடைய மகிமை கடந்து வருவதாக, வல்லமை கடந்து வருவதாக. ஸ்தோத்திரம் அப்பா. அந்த யோசனையிலிருந்து என்னுடைய பிள்ளையை இப்பொழுது வெளியே கொண்டு வருவீராக. அந்த நஷ்டத்தை குறித்து ஆண்டவர், அந்த ஏமாற்றத்தை குறித்து என்னுடைய பிள்ளை யோசித்துக் கொண்டிருக்கிறார்களே, இப்பொழுது ஒரு விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய அக்கினி, தேவனுடைய அக்கினி, தேவனுடைய சுகமாக்கும் கரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி தாண்டணும். தெற்கத்தி வெள்ளங்களை நீர் திருப்புவது போல இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புகிற கர்த்தர், நான் உனக்கு அதிசயத்தை செய்யும் போது அது சொப்பனம் பார்க்கிறது போல இருக்கும் என்று சொன்னீரே ஐயா. அந்த பிள்ளையை குறித்த அந்த யோசனை இப்பொழுது நிறுத்தப்படட்டும். ஆமென். அந்த கடனை குறித்த அந்த யோசனை இப்பொழுது நிறுத்தப்படட்டும். ஒரு தெளிவு தாங்க ராஜா, தெளிவு தாங்க ராஜா. அதை ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு தைரியத்தை இப்பொழுது உம்முடைய பிள்ளைக்கு தருவீராக ராஜா.
ஹalleluya, ஹalleluya. காலேஜ் படிக்கிற பிள்ளைகள் மேல ஆண்டவருடைய கரம் இருக்கட்டும். அவங்க எதிர்காலத்தை குறித்து ஒன்னும் யோசிக்க வேண்டாம், ஒன்னும் யோசிக்க வேண்டாம். ஏற்ற காலம் வரும்போது அந்த வழியை ஆண்டவர் திறப்பார், ஆண்டவர் திறப்பார். ஆமேன் சொல்லுங்கள். எதை குறிச்சும் எந்த நேரத்துல எது நடக்கணுமோ அந்த நேரத்துல அது நேர்த்தியாய் நடக்கும். நீங்க ஆண்டவர் மேல ஃபெய்த்தா விசுவாசமா இருங்க. ஆமேன். இந்த உலகத்துல நம்ம கொண்டு வந்ததும் ஒன்றும் இல்லை, நம்ம கொண்டு போறதும் சத்தமா சொல்லுங்க ஒண்ணுமே இல்லை. இப்ப பாருங்களேன், ஒருத்தர் உங்களை ரொம்ப அசுத்தமா திட்டிட்டாங்க, உங்களை கேவலமா பேசிட்டாங்க, உங்களை 10 பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்திட்டாங்க, உங்களை செய்யாத தவறுக்காக அவமானப்படுத்திட்டாங்க. இப்போ நீங்க யோசிச்சு என்ன பிரயோஜனம்? யோசிச்ச உடனே கவலைப்பட்டு நீங்க சிக்கான உடனே அவங்க வந்து ஐயோ சிஸ்டர் நான் தெரியாம சொல்லிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு நான் சொல்ல போறாங்க. இல்ல இல்ல, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் சொன்னது உண்மை, நான் சொன்னதுனாலதான் பாரு அவன் எப்படி ஆயிட்டான், இப்போ அவன் பாரு எப்படி ஆயிட்டான். அப்போ இன்னும் அவங்க சொன்னது நிரூபிக்க தான் படும். ஆனா அதே நேரத்துல அவங்க சொன்ன வார்த்தையை மனசுலயே எடுத்துக்காம காதுலயே கேட்காம யோசேப்புக்கு விரோதமாய் அவன் தப்பு செஞ்சான்ற பொய் குற்றம் சாட்டினார்கள். ஆனா வேதம் சொல்லுது, யோசேப்பு அதை குறித்து ஒண்ணுமே யோசிக்கல. சரி பரவாயில்ல, ஆண்டவர் நம்மளை சிறைச்சாலையில கொண்டு போறதுக்கு கூட ஒரு காரணம் இருக்குது. ஆண்டவர் அந்த இடத்துல இருந்து அவனை ராஜ மேன்மையாய் கத்தர் வைக்கலையா? நான் இந்த பலிபீடத்திலிருந்து சொல்றேன், ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், மகளே மகனே, இன்றைக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உனக்கு வரட்டும். இந்த உலகத்தை நீ நம்பாத, இந்த உலகத்துல இருக்கிற மனுஷனை நம்பாத. அவங்க ஒரு நாள் மிதிக்க மாட்டாங்க. நீ எந்த அளவுக்கு குனிஞ்சு குனிஞ்சு போறியோ அந்த அளவுக்கு உங்களை மிதிப்பாங்க. நீங்க எந்த அளவுக்கு வருத்தப்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களை மிதிப்பாங்க. இது ஈவு இரக்கம் இல்லாத உலகம், இது அன்பில்லாத உலகம், இது ரொம்ப மோசமான உலகம். இங்க இருக்கிற அநேகம் பேரு ஒரு ரொம்ப கொடுமையானவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்றார், பொல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அவங்க கிறிஸ்தவர்களா இருக்கலாம், பைபிளை திறக்கிறவங்களா இருக்கலாம். ஆனா ஒரு மனுஷனை குறிச்சு அவங்களுக்கு நிறைய பேருக்கு என்னன்னே தெரியல. ஒரு மனுஷனை வருத்தப்படுத்துறதுக்கு எப்படி இவரை வருத்தப்படுத்துறோம் அது கூட நிறைய பேருக்கு தெரியல. அப்படி நம்முடைய சகோதரனாச்சே, நம்முடைய சகோதரியாச்சே, நம்மள மாதிரி அவங்க உடம்புலையும் சிவப்பு ரத்தம் தானே ஓடுது, நம்ம கஷ்டப்படுறோம்ல, அதை மாதிரி அவங்க கஷ்டப்படுவாங்கல்ல, நம்ம இப்படி செய்யறோமே அவங்க வருத்தப்பட மாட்டாங்களா? இந்த மாதிரி இரக்கம் மனசுக்குள்ள நிறைய பேருக்குள்ள சுத்தமா இல்லை. மனிதர்கள் நிறைய பேர் தற்பிரியராயும் சுகபோக பிரியராயும் இருக்கிறார்கள். யாரையாவது ஒருத்தரை மிதிச்சு இன்னொருத்தரை மேல அவங்க மேல ஏறலாமான்னு இந்த உலகம் பார்த்துட்டே இருக்குது. அப்போ இந்த உலகத்தை பார்த்து நீங்க சோர்ந்து போனீங்கன்னா நீங்க தான் வெட்கப்படுவீங்க, நீங்க தான் சோர்ந்து போவீங்க. இன்னும் கொஞ்சம் அவன் மிதிக்க தான் செய்வான், இன்னும் கொஞ்சம் அவங்கள கஷ்டப்படுத்த தான் செய்வான். ஆனா அதற்கு மாறாக ஆண்டவர் சோர்ந்து போய் இருக்கிற எலியாவை தட்டி கொடுத்து, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் இன்னும் நிறைய இருக்குது. உங்களை உற்சாகப்படுத்துகிற ஒரு ஆவியானவர் இந்த இடத்துல உலாவி கொண்டிருக்கிறார். இந்த சத்தத்தை உங்களிடத்திலே பேசுகிறார். நீ அவர்களை பார்க்காத மகளே, நீ அந்த மனுஷனை பார்க்காத, நீ எழும்பு, தூசியை உதறிவிட்டு எழும்பு, உன்னுடைய பிரச்சனையை விட்டு எழும்பு. நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் இன்னும் நிறைய இருக்குது. அவங்கள பார்க்க வேண்டாம், அந்த மனிதர்களை பார்க்க வேண்டாம். நீ உன்னுடைய விஷன்ல கான்சன்ட்ரேட் பண்ணு, உனக்கு கொடுத்திருக்கிற தரிசனத்துல கான்சன்ட்ரேட் பண்ணு, உனக்கு முன்பாக இருக்கிற லட்சியத்துல கான்சன்ட்ரேட் பண்ணு. ஹல்லேலூயா. அந்த நாவு உன்னை குறித்து கேவலமாய் பேசின அந்த நாவு, உன்னை குறித்து அவமானப்படுத்தின அந்த நாவு ஒரு நாள் வெற்றியாய் பேசும், சந்தோஷமாய் பேசும். ஆண்டவர் உன் கூட இருக்கிறார்னு சொல்லும். நீ அவர்களுக்கு முன்பாக விழுந்து போகிறதற்கு அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை அல்ல. நீங்க எழும்பி நிற்கக்கூடிய தேவனுடைய பிள்ளை. இந்த உபவாச ஜெபத்துல கர்த்தர் அப்படிப்பட்ட வார்த்தையை அனுப்புகிறார். அவருடைய அபிஷேக தண்ணியை உங்க மேல கர்த்தர் ஊற்றுகிறார். இப்பொழுது பலன் அடையட்டும், சரீரம் பலன் அடையட்டும், ஆத்துமா பலன் அடையட்டும், சிந்தை பலன் அடையட்டும். மனதிலே இருக்கிற அந்த காயங்கள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது ஆறுவதாக. கைகளை தட்டி இயேசுவே, அந்த கிருபை, அந்த கிருபை, அந்த கிருபை. ஆமென். வலதுபுறமும் இடதுபுறமும் சாய வேண்டாம். இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது தேவனால் அனுப்பப்படுகிற ஒரு அபிஷேகம், அனுப்பப்படுகிற ஒரு மகிமை இப்பொழுது என் பிள்ளையினுடைய கையை பிடிச்சு, வலது கையை பிடிச்சு, கர்த்தராகிய நான் உனக்கு துணை நிற்கிறேன், கர்த்தராகிய நான் உனக்கு துணை நிற்கிறேன். தடைகளை உடைத்து போடுகிற தேவனுடைய கரம் இப்பொழுது என் பிள்ளையினுடைய கையை பிடிக்கட்டும், பிடிக்கட்டும், பிடிக்கட்டும். மனுஷனால சோர்ந்து போய், மனுஷனுடைய வார்த்தையினால சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் இப்பொழுது தேவனுடைய ஆவியினுடைய அக்கினி இறங்குவதாக, பட்சிக்கிற அக்கினி இறங்குவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப ஒரு ஸ்டாப் இயேசுவின் நாமத்தினால அந்த யோசனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வருவதாக, வருவதாக. ரம்தன ரபல தேனரா லப்கர லோதரல சப்தன ரோலதரமா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.